அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து மூணு விஷயத்தை பார்ப்போம். முதலாவது வந்து வீட்டில் புறா வளர்க்கக்கூடாது, தரித்திரியம் அப்படின்னு சொல்கிறாங்களே அதை பற்றி. ரெண்டாவது வந்து புறா வளர்க்குறதுனால சில டிசீஸ்லாம் வருது, நோய் வருது, ஆபத்துங்கிறாங்களே அதை பற்றி. மூணாவது வந்து புறா வளர்க்குறதுனால உளவியல் ரீதியாக நமக்கு ஏற்படுற நன்மை தீமை, இந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து புறா வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு புறாவை பொறுத்த வரைக்கும் அது வளர்க்குறதோட நோக்கம் என்னென்னா, ஆரம்ப காலத்தில் அது வந்து ஒரு தகவல் தொடர்பு, ஒரு செய்தி பரிமாற்றமாக தான் பண்ணியிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் அப்போ மன்னராட்சி நடக்கிறப்ப வந்து கவர்மெண்ட்டே வந்து அதை வந்து ஒரு தகவல் பரிமாற்றத்துக்கு யூஸ் பண்ணியிருந்திருக்கு. அதனால் வந்து மக்கள்கிட்ட வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ராஜா காலத்தில் யாரும் வீட்டில் புறா வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ எப்படி நவீன காலத்தில் ஒரு சைபரில் சைபர் கிரைம் இது மாதிரி நடந்தால் எப்படி கவர்மெண்ட் நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்களோ, கவர்மெண்ட்டுடைய செய்தியை நம்ம ஹேக் பண்ணால் எப்படி நம்ம மேலே நடவடிக்கை எடுப்பாங்களோ, அப்போதைக்கு அதுதான் வந்து அதிநவீன ஒரு தொழில்நுட்பமாக இருந்துச்சு. ஒரு டெக்னாலஜி அவங்க கண்டுபிடிச்ச ஒரு ஒரு வழிமுறையாக இருந்துச்சு. அதை மற்றவங்க வீட்டில் வாங்கி வளர்க்குறது குற்றமாக கருதப்பட்டுச்சு. அதனால் மன்னர்கள் காலத்தில் அதை வந்து வீட்டில் வளர்க்குறதுக்கு தடை போட்டிருந்தாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புறா வந்து முதல்ல வந்து பாலைவனத்து பறவை தான். நம்மள புறான்னாக்கா இந்த மணிப்புறா காட்டில் இருக்கும், அதுதான் வந்து நம்மளுடைய ஆரிஜின்னு. மற்றபடி இந்த கோயிலில் வளர்க்கக்கூடிய புறா, அந்த மாட புறாம்பாங்கல்ல, அதுதான் வந்து அப்போ யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து ஹைப்ரிட் பண்ணதான் அந்த வெள்ளை கலரு பொறி, இந்த கலர் கலராக ஹைப்ரிட் பண்ணி வந்தது தான். அந்த புறா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரிஜினே கிடையாது. அது வந்து ஒரு பாலைவன பறவை, ரொம்ப தூரம் பறக்கும். அதோடைய கழுத்து பகுதியில் வந்து உணவு தண்ணியெல்லாம் சேமித்து வச்சுக்கும், நிறையா சேமித்து வச்சுக்கும். அது வந்து பாலைவனத்தில் ஆரிஜின், அதோட ப ஆரிஜின் பாலைவனங்கிறதுனால ரொம்ப தூரம் பறந்து போய் உணவு எடுத்துகிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு ஊட்டும். மூணாவது வந்து மணல் வந்து அது அதிகமாக வந்து சாப்பிடும். மணல்கள் அந்த இதெல்லாம் தானியங்கள்லாம் அதிகமாக சாப்பிடும். ஓகேங்களா? இப்போ எதுக்கு இது பாலைவனத்து பறவைன்னு சொல்கிறோம்னாக்கா அது காரணம் இருக்குது. எப்படி நம்ம முன்னோர்கள் வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து காக்காவை வந்து ம மற்ற பகுதிக்கு காக்கா இல்லாத ஊரில் இவங்க காக்காவை கொண்டு போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. காக்கா, மயிலிறகு, இந்த மாதிரி சில விலங்குகள் வந்து ஒரு ஒரு அப்போதைக்கு அது ஒரு டெக்னாலஜியாக இருந்துச்சு. மயிலிறகு வந்து அது வந்து ஒரு அழகு சாதனமாக பயன்படுத்துனாங்க. தலகாணி, மன்னர்களுடைய கிரீடத்தில் எல்லாத்துலேயும் மயிலிறகு இருந்தால் அது வந்து ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருளாக வந்து கருதப்பட்டுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி காக்கா வந்து பார்த்திங்கனாக்கா, காக்கா வி காக்கா கறந்தால் விருந்தாளி வருவான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எதுக்கு பயன்படுத்துனாங்கனாக்கா, க கடல் வழியில் வந்து பிரயாணம் செய்கிறவங்க வந்து அந்த கரையை அவங்க எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அதை கடக்கிறதுக்கு முன்னாடி அந்த காக்கா வந்து தன்னுடைய படகுலேருந்து திறந்து விட்ருவாங்க. திறந்து விட்டா வந்து நேராக கரைக்கு தான் போகும். அது மூலமாக அவங்க வந்து அவங்க கரையுடைய திசை அறிகிறதுக்கும், ரெண்டாவது வந்து அந்த கரையில் போய் கரையும், காக்கா கா கான்னு கரையும். அப்போ காக்கா அந்த ஊரில் காக்கா இருக்காது. அப்போ அந்த க சவுண்டு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எல்லாருக்குமே கேட்கும் நல்லா பளிச்சுன்னு.
ஒரு வியப்பாக அவங்க வந்து எல்லாருக்குமே நல்லா வாய்ஸாக கேட்குறப்ப அவங்க வந்து சொல்லுவாங்க, யாரோ விருந்தாடி வர்றாங்க கடல் மூலமாக அப்படின்னு. இது வந்து அறிவியல் பூர்வமாக அந்த வரலாற்று சிற்பங்கள்லேருந்து நமக்கு கண்டுபிடிச்சி சொன்னப்பட்ட விஷயம் அந்த காக்கா கதை. இது வந்து உண்மைதான், அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி புறா வந்து பாலைவனத்தில் உள்ள மக்கள் வந்து புறாவை வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து இதோட பெனிஃபிட் என்னன்னு சொன்னாக்க, இது வந்து நம்ம வீட்டில் நல்லா பழக்கிட்டோம்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் கூட நம்ம அது காதில் ஏதாவது கட்டி விட்டோம்னா நேராக நம்ம வீட்டுக்கு வந்துடும். இது வந்து ஒரு தேசத்து மன்னரும் இன்னொரு தேசத்து மன்னரும் தான் செய்தியை பரிமாற்றிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே நாட்டில் மன்னர் வந்து ஒரு செய்தியை கேட்டு அனுப்பிச்சி விட்றாரு ஒரு சிப்பாயிட்ட. அவர் வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் அந்த செய்தியை எடுத்து உடனே அனுப்பிச்சி விட்றதுக்கு ஒரு புறாவை எங்கள் ம அரண்மனையிலேருந்து புறாவை கொண்டு போயிடுறது. அங்கே செய்தியை எடுத்து அதோட காலில் எழுதி கட்டி திறந்து விட்டால் நேராக அது எந்த இடத்துல பழகுனுச்சு, அரண்மனையில் தானே, அரண்மனைக்கு நேராக வந்துடும். அப்போ அங்கே உள்ள காவலர்கள் வந்து அதை பிடிச்சி அந்த செய்தியை எடுத்துக்குவாங்க. இதுக்கு இதனாலேயே அந்த காலத்து அரண்மனையிலலாம் பார்த்தீங்கன்னா புறா அந்த அதை அதோட ஸ்ட்ரக்சரில் புறாவுக்கு தங்குறதுக்கான ஓட்டை அந்த அந்த இடத்துல ஆளுங்க போய் பிடிக்கிற மாதிரியெல்லாம் ஸ்ட்ரக்சராகவே செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து அப்போதைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு தகவல் தொழில்நுட்பம். அதனால தான் வந்து நடுவில் யாரும் அந்த அரண்மனை இல்லாமல் நடுவில் யாரும், ஏன்னாக்கா அந்த புறா வந்து ஒரு வியாபாரமாக தான் இருந்துச்சு. அவங்க கொண்டாந்து விற்பாங்க, எந்த அளவு விற்கிறானோ அவனுக்கு காசு. அப்போ மன்னர்ட்டையும் விற்பான், வேறு யாரும் கேட்டால் பிளாக்லேயும் விற்றுட்டு போயிடுவான். அதில் ஒரு அழகை மயங்கி யாரும் வீட்டில் வாங்கி வளர்த் வளர்த்ததுனால இந்த புறா வந்து டைரெக்ஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அங்கே அரண்மனைக்கு போகாமல் மற்ற மற்ற இடங்கள்ல. அதை காரணமாக வச்சு தான் வந்து அந்த காலத்தில் வந்து புறா வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? மற்றபடி இதில் எந்த ஒரு சயின்டிஃபிக்கான இதுவும் கிடையாது. அப்போ உள்ள ஹை தகவல் தொழில்நுட்பம் வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது வந்து புறாவனால வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூரை வந்து அதிகமாக சீக்கும். அதுவும் அந்த வைக்கல் இதெல்லாம் போட்டிருந்தா பெரும்பாலும் சீக்காது. தென்னை ஓலை மூலமாக வந்து கூரை போட்டிருந்தாக்க அதை வந்து அதிகமாக சீச்சு எடுத்துரும். ஒன் இயர்லேயே அந்த இதெல்லாம் ரொம்ப சீச்சு ஓட்டை விழுந்துடும், தண்ணி மழை தண்ணி உள்ளே வந்துடும். அந்த மாதிரி பண்ணும். இப்போதைக்கு மேக்ஸிமம் எல்லாம் ஓடு, இது மாதிரி டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சு. ஸோ வந்து புறா வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற காலம்லாம் போயிடுச்சு. இப்போ யாரும் புறாவில் தகவல் செய்தியை வந்து அனுப்புறது கிடையாது. கூரைகளும் வந்து நமக்கு ஒன்றும் யாரும் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ வந்து வீட்டில் பழக்க வளர்க்கக்கூடாதுங்கிறது பழைய கால ஃபார்முலா. அது இப்போ தேவையில்லை. இப்போ யாரும் காக்காவையும் கடலுக்கு கொண்டு போகிறது கிடையாது, புறாவை வச்சும் செய்தி பரிமாறுறது கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புறாவனால டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவு பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்கையாகவே எல்லா கழிவுகள்லேயுமே வந்து சில பாக்டீரியாக்கள் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து நிறையா வரும். புறாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டமாக இருக்கும். உதாரணத்துக்கு காக்கா மாதிரியே புறாவும் கூட்டமாக இருக்கும். கோழியும் கோழிலையும் வரும். ஆனால் கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு கோழி வளர்ப்பாங்க வீட்டில். ஆனால் காக்காலாம் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் போய் நின்றுச்சுனாக்கா அதிகமாக ஒரு ஐம்பது காக்கா நூறு காக்கான்னு இருக்கும். அதோட வந்து எச்சம் வந்து மண்ணில் இந்த மாதிரி இடங்கள்ல படும். ஸோ வந்து மண் வந்து ஈஸியாக வந்து ரீகம்போஸ் பண்ணிடுறதை வந்து சரி பண்ணிடும். புறா பார்த்திங்கனாக்கா கோபுரங்கள் இந்த மாதிரி இடத்துல நம்ம வீட்டு சைடு இருக்கிறதுனால அதோட எச்சங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறப்போ அதோட எச்சங்கள் போய் பட்டு அதில் வந்து திரும்ப தண்ணி படுறது இந்த மாதிரி சில ஈரப்பதத்தில் வந்து இன்ஃபெக்ஷன் வரும். அது எல்லாத்துலேயும் வரும். புறாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒன்று ரெண்டு ஒரு அஞ்சு பத்து இதிலெல்லாம் உங்களுக்கு மேக்ஸிமம் அந்தளவுலாம் இருக்காது. அதிகமாக குரூப்பாக இருக்கிறப்ப இதே காக்கா இருக்கிற இடத்துலையும் நம்ம வீடு கட்டியிருந்தோம்னா அங்கேயும் நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரும். காக்கா விட புறா பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து உங்களுக்கு அதிகமாக சேமித்து அதிகமாக சாப்பிடும், அதிகமாக வந்து மோஷன் போயிட்டே இருக்கும் புறா. ஓகேங்களா? அப்போ வந்து அதோட குவான்டிட்டி தான். இப்போ வெளிநாடுகளில் வந்து புறா வளர்க்கக்கூடாது, சாரி புறா வந்து கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து வெளிநாடுகளில் இங் இங்கிலாந்து, சவுதி இந்த மாதிரி இடத்துக்கு போய் பார்த்திங்கனாக்கா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நம்ம இதில் வந்து சில பறவைகள் பார்த்திங்கன்னா வானம் ஃபுல்லாக அப்படியே ஒரே தோராயமாக பறக்கும், அவ்வளோ கூட்டம் கூட்டமாக பறக்கும். அந்த மாதிரி அங்கே வந்து இயற்கையாகவே ரொம்ப அதிகமாக ஐநூறு ஆயிரம் அப்படி இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அது போடுற மோஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த அளவு போனால் தான் அந்த மோஷனால் ஒரு ஆபத்து வருமே தவிர நான்லாம் நார்மலாக ஒரு பத்து அஞ்சு அப்படிங்கிறப்ப ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குவான்டிட்டியை நம்ம குறைச்சி ஒரு அளவுக்கு சிம்பிளாக வீட் ஸோ வந்து நம்ம இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு புறா வளர்த்தோம்னா ஓகே, நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளவியல் ரீதியாக பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதாவது புறா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணும். புறான்னு இல்லை, இந்த மாதிரி பெட் லவர்ஸுக்கு பூனை வளர்ப்பாங்க, நாய், ஆட்டுக்குட்டி ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ வந்து அது மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கப்ப புறா வந்து பார்த்திங்கன்னா அது வேட்டையாடுறது வந்து அதிகமாக இருக்குது. பூனை பிடிக்கும், நாய் பிடிக்கும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ வந்து அது திடீர்னு சாகுறப்போ வந்து இப்போ பசங்க தான் விரும்பி வளர்ப்பாங்க. அப்போ வந்து டிஸப்பாயின்மெண்ட் ஆவாங்க. அது நல்லா வளர்க்குறப்ப அது பூனை பிடிக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கவலை, தேவையில்லாமல் நம்ம ஆசைப்பட்டு வாங்கி தேவையில்லாமல் டிஸப்பாயின்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது ஒரு விஷயம் வந்து உளவியல் ரீதியாக நம்ம பார்த்துக்கணும். சேஃப்டியாக வளர்க்க முடிஞ்சால் வளர்க்கணும், இல்லை அப்படிங்கிறப்ப அதை அவாய்ட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஏன்னா அதில் அந்த ஒரு விஷயம் காணாம போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேஃப்டியாக பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புறாவிலே பார்த்திங்கன்னா வந்து நிறையா வகை இருக்குது. இந்த ஃபேன்சி புறா அப்படிம்பாங்க. ஃபேன்சி புறாலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் தனியாக ஃபுட்டு போடணும். டிஃபால்ட்டாக அதை வந்து அதிகமாக பறக்காது. நம்ம வீட்டிலே இருந்தாலும் வெளிலெல்லாம் பறந்துச்சுன்னா காக்கா பிடிச்சிரும். ரொம்ப சாதா புறா மாதிரிலாம் ஆக்டிவாக இருக்காது.
நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும். அதுக்கு தனியாக ஃபுட்டு தனியாக செலவு பண்ணி வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லை சாதா புறா பற பறக்கிற புறா அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது ஒரு அஞ்சு பத்து அப்படி வாங்கி வளர்க்குறோங்கிறப்ப நம்ம நல்லா சேஃப்டியாக நமக்கு மன உளைச்சல் ஆகாமல் திடீர்னு சாகிறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் சேஃப்டியாக கூண்டு அடிச்சிட்டோம்னா அதுவே போய் கொல்லையில் வய வயக்காட்டுகளில் போய் அந்த இரையெல்லாம் மேய்ஞ்சிட்டு அதுவே வந்து பிக்கப் பண்ணிடும். நம்ம சந்தோஷத்துக்கு எப்போயாவது பொட்டுக்கடலை கம்பு இந்த மாதிரி வாங்கி போட்டோம்னா நமக்கு அந்த புறா வளர்க்குற ஹாப்பி கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது சாதா சூஸ் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு விஷயம் கண்ணு பார்க்க பாத் பார்க்கணும். என்னென்னாக்கா, நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர்றீங்க, ஒரு மாதம் வளர்க்குறீங்க, எப்போவுமே உடனே விட முடியாது. பழக்கிற வரைக்கும் ரெக்கையை வந்து டேப் போட்டிருப்பீங்க. டேப் அவுத்து விட்டோன்னா நம்ம வீட்டில் தங்கம் அப்படின்னு நினப்போம் நம்ம. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்க்குறப்போ பத்து நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு நம்ம திறந்து விட்றப்ப திடீர்னு காணாம போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து கண்ணை பார்த்து வாங்கணும். சாதா புறா வளர்க்குறோங்கிறப்ப அதில் வந்து அழகாக வாங்கிக்கலாம். காலில் முடி இருக்குது, தலையில் கொண்டை இருக்குது, இந்த மாதிரி. அதுலேயும் கருப்பு கலராக கண்ணாக இருந்துச்சுன்னாக்க அது வந்து நல்லா வீட்டில் தங்கும். ஒரு பத்து நாள் பழக்கிட்டாவே நல்லா வீட்டில் தங்கும். கொஞ்சம் க கொஞ்சம் வந்து கண் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஃபுல் கருப்பாக இருந்துச்சுன்னாக்கா நம்ம அதை ஈஸியாக பழக்கிடலாம். அது எப்படியும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போய் ஃபுட்டு அஞ்சு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் கூட போகும். ஃபுட்டு எடுத்துகிட்டு வரும். அதை வாங்கின இடத்துக்கு திரும்ப போகிறதுக்கு ட்ரை பண்ணாது. ஒரு முப்பது நாள் பழகிடுச்சுனாக்கா நம்ம வீட்டிலேயே தங்கிரும். சில புறாவுக்கு பார்த்திங்கன்னா கண் விழியை வந்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பு கலரு அந்த டாட்டு, அதை சுற்றி வந்து மஞ்சள் கலராகவோ சிவப்பு கலராகவோ ஒயிட் கலராகவோ இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப தூரம் ஹைட்டில் போகும், ரொம்ப தூரம் பறக்கும். அது அந்த ஒயிட்டில் உள்ளதெல்லாம் ரொம்ப தூரம் போகும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் நம்ம வீட்டில் வளர்த்தா கூட நம்ம வாங்கின இடத்துக்கு திரும்ப போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை வந்து அந்த மாதிரி புறாலாம் வந்து கொஞ்சம் குஞ்சுலேயே வாங்கி வளர்த்துக்கணும். பெஸ்ட்டு வந்து ஒரு ஹாப்பிக்கு புறா வளர்க்குறோம் அப்படின்னாக்க சாதா ஒளி நல்லா கருப்பு கண்ணு உள்ளதுலேயே காலில் முடி நிறையா இருக்கிறது, கொண்டை இருக்குது, நல்ல கலரு, இந்த மாதிரி வாங்கி ஒரு அஞ்சு பத்து இதுக்குள்ளே புறா ஒரு ஹாபிக்கு ஜாலிக்கு வளர்க்கலாம். ஓகேங்களா? Thank you very much.